குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த அனுமர் அவதரித்த தினத்தை தான் நம்ம அனுமன் ஜெயந்தின்னு குறிப்பிடுறோங்க. அவரை ராமரின் தீவிரமான தொண்டன், துணைவர், வெறியர், பக்தன், குழந்தைகளின் நாயகன் என பல பெயரால அழைக்கிறாங்க. ராம பக்தர்களை துணை நின்று காப்பவர். அதுலயும் மார்கழி மாசத்துல வர்ற அனுமன் ஜெயந்தி மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த நாள்ல வழிபடுறவங்களுக்கு அனுமனோட ஆசி பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அனுமன் ஜெயந்தி யாரெல்லாம் வழிபடலாம்னு பாத்தீங்கன்னா, ராமர் சீதை உறவுக்காக பாலமா இருந்து அவர்கள் இணைய காரணமா இருந்ததுனால பிரிந்த தம்பதியர் மீண்டும் சேர்றதுக்கு, குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கு, ஏதாவது ஒரு செயல் எடுத்து தடை வந்துகிட்டே இருந்தா அந்த செயல் தடையின்றி வெற்றி பெற நினைப்பவங்க, படிப்புல சிறந்து விளங்குறவங்க, சிறந்து விளங்கணும்னு நினைக்கிறவங்க அனுமனை வழிபட்டா நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். அனுமன் ஜெயந்தியோட வழிபடும் நேரம் மற்றும் தேதி. அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வர்ற நாள்ல தான் அனுமன் ஜெயந்தி வழிபடணும். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா டிசம்பர் முப்பது காலையில நாலு நாற்பத்தி நாலுக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு காலை ஐந்து மூன்று வரை அமாவாசை திதி வரை இருக்கு. மூல நட்சத்திரம் டிசம்பர் முப்பது அதிகாலை பனிரெண்டு பத்தொன்பது மணிக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு அதிகாலை ஒன்று பன்னிரெண்டு வரை மூல நட்சத்திரம் உள்ளது. எனவே டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை திதியும் மூலமும் இணைந்து வருவதால அனுமன் ஜெயந்தி வழிபாட்டிற்கு இந்த நேரம் சிறந்ததா கருதப்படுதுங்க. வழிபடுற முறைன்னு பாத்தீங்கன்னா, அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனுக்கு மிகவும் பிடித்த வெண்ணெய், வடை மாலை இல்ல வடை எதையாவது நெய்வேத்தியமா படைக்கலாம். வீட்டுல சுத்தம் பண்ணிட்டு அனுமன் படத்திற்கு துளசி மாலை சாற்றி, இல்ல உங்களால வடமாலை சாத்த முடியும்னா வடமாலை சாத்தி அவரது வால்ல பொட்டு வச்சு வழிபடலாம். அனுமன் படம் இல்லாதவங்க பெருமாள் படம் வைத்து வழிபடலாம். பெருமாள் படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வெண்ணெய், வடை இதெல்லாம் படைத்து வழிபடலாம். பெரும்பாலும் இந்த மாதிரி வழிபாடுகள் எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சோம்னா மிக சிறப்பா இருக்கும். அப்படி இல்லைன்னா சூரிய உதயமாகிற நேரம் காலை ஆறு மணி போல செய்கிறது மிகவும் சிறந்ததா இருக்கும். முடியாதவங்க மாலை நேரம் இந்த வழிபாட்டை செய்யலாம். வழிபாடு செய்யும் போது பாட வேண்டிய பாடல்: அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆறு உயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான் அப்படின்ற பாடலை பாடுனீங்கன்னா, அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு மட்டும் இந்த பாட்டு பாடினா பத்தாதுங்க, எல்லா நாளும் பாடுங்க. உங்க மனசுல ஒரு நேர்மறையான எண்ணம் அதிகரிக்கிறத நீங்க நிச்சயம் உணரலாம். இந்த பாடலை பாடி அனுமனை வழிபடலாம். அப்படி இல்லைன்னா நாங்க சுந்தரகாண்டம் பாடுறோம் அப்படின்னா சுந்தரகாண்டத்தை வழிப பாடி வழிபடலாம். அனுமனுக்குரிய அனுமன் ஜெயந்தியில அவரை வழிபாடு செஞ்சு அவரோட முழு ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்க்கையில எல்லா வளமும் பெறுவோம்.